சுமந்திரன் பெரிய வாய் பேசுறார் தான் இன்னைக்கு, பெரிய வீரன் மாதிரி எதிர்வரும் காலங்கள் பெரிய போராட்டங்கள் முன்னெடுக்க போகின்றார்கள் என்ன அப்படியெல்லாம் சொல்றார் தானே. இவர் இவர் தான் சொல்றாருன்னா தமிழ் மக்களுடைய இருப்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கேட்கிற அடைய சுமந்திரன் ஐயா அவர்களே, அன்பார்ந்த என்ன ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்களே, ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்களே, நீங்களும் சும யாரு ஸ்ரீதரனும் ஒரே கட்சி, தமிழரசு கட்சி. பக்கத்துல உட்கார மாட்டீங்க, ஒரு மேடையில ஒன்றா இருக்க மாட்டீங்க. இப்ப நீங்க என்ன ஐயா, உங்களுக்கு என்ன அதான் கேட்கிறோம், என்ன அருகதை இருக்கு தமிழ் மக்களுடைய ஒற்றுமை பத்தி பேசுறது? மாமியாருக்கு மரியாதை கொடுக்க தெரியாதவர்கள், அந்த குடும்பத்துல பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியாதவர்கள் இன்றைக்கு பெரிய வீரம் பேசுகின்றவர்கள். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது, எதிர்வரும் ஆறாம் திகதி யாழ்ப்பாணத்தில் அனைத்து பிரதேச சபைகளையும் மக்கள் எங்களிடம் ஒப்படைப்பார்கள். இந்த நாட்டில் முன்னாள் போராளிகள், போராள தலைவர்கள் ஏதாவது கனவு கண்டிருப்பாங்க தானே தோழர். கனவுகள் அது புலிகளாகவும் இருக்கலாம், புளொட்டாகவும் இருக்கலாம், இபிடிபியாகவும் இருக்கலாம், இபிஆர்எல்எஃபாகவும் இருக்கலாம். எல்லாத்திற்கும் ஒரு கனவு இருந்துச்சு. என்ன கனவு? தமிழ் மக்கள் நிம்மதியாக தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்று. இந்த தமிழ் தலைவர்களால் இன்றைக்கு அந்த தன்மானத்தை கட்டியிருக்க முடியுமா? அவருடைய அர்ப்பணிப்புக்கு அருகில் வர முடியுமா இந்த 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 தமிழ் அரசியல்வாதிகளுக்கு? நாங்க அப்படி இல்லை. நாங்க இன்றைக்கு அவர்கள் கனவு கண்டிருந்தாலும் கூட அந்த கனவை நனவாக்குகின்ற வேலையை நாங்க செய்யறோம்.